ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். அதிசார குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு இந்த பதிவில் நான் இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் என்ன வித பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இப்போ கும்பத்துக்கு எப்படின்னா 18/10/2025 அன்னைக்கு இதுவரையும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான மிதுனத்தில் இருந்த குரு பகவான் அப்படியே அடுத்த ராசியான கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த அதிசார குரு பயிற்சி 6/12/2025 வரையும் குரு அங்கே தான் இருக்கார், கடகத்தில் தான் இருக்கார். அது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கார். இந்த நிலையில் பலன்கள்லாம் எப்படி கும்பராசிக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ குரு உங்கள் ராசிக்கு யார் அப்படின்னா 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தான அதிபதி. இது இல்லாமல் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதியும் குரு பகவான் தான் இந்த கும்ப ராசியை பொறுத்தவரையும். இப்போ இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியாக உள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல உச்சம் பெறாரு. பொதுவாக கும்பராசிக்கு கடகராசியில் உச்சம் பெறுறது பார்வை பலன்கள் மிக மிக நல்ல பலன்களை கொடுக்க போகுது. கும்பராசிக்கு கடகராசியான 6ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு அவருடைய பார்வை முதல்ல குரு பகவானுக்கு 5ஆம் பார்வை இருக்குது. அந்த 5ஆம் பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்சானத்தை குரு பகவான் பார்க்க போகிறாரு. இதுக்கு அடுத்து அவருடைய 7ஆம் பார்வை, அந்த குரு பகவானுக்கு நேர் எதிரில் 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மகரத்தை பார்க்குறாரு. இதுக்கு அடுத்து அவருடைய 9ஆம் பார்வை, அது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான மீன ராசியை பார்க்குறாரு. அந்த 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய பார்வை தான் மிக பலமானது. ஏன்னா குரு பகவானுக்கு இந்த விசேஷ பார்வை நல்ல பலன்களை கொடுக்கும். இது மாதிரி இப்போ குரு பகவான் இந்த மாதிரி பலன்களை கொடுக்கறதுக்கு காரணம் இந்த கும்ப ராசிக்கு கும்பத்துக்கு எப்பவுமே குரு பகவான் நல்ல ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருப்பார். பணத்தை கொடுக்கக்கூடிய 2 ஸ்தானம் எது? தனஸ்தானமும் லாபஸ்தானம் 11ஆம் இடம்தான். இது இந்த 2 இடங்களுக்கும் கும்பராசிக்கு மட்டும்தான் அமைஞ்சிருப்பார். அப்பேற்பட்ட குரு பகவான் இப்போ உச்சம் பெற போகிறாரு. அப்போ தனஸ்தானமும் வலுப்பெற்றுருச்சு, லாபஸ்தானமும் வலுப்பெற்றிருக்கு. இப்படி பலமாக இருக்கக்கூடிய நேரத்தில் குரு பகவான் வந்து பணத்தை வந்து தடைப்பட்ட பணமாக இருந்திருக்கும். ஏன்னா இது ஆறாம் இடங்கையில் உங்களுக்கு மறைமுகமான உடைய ஒரு மறைஞ்ச இடம்னு சொல்லுவாங்க. குரு வந்து அந்த இடத்துல ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே தான் உச்சம் பெற்றிருக்காரு. உச்சம் பெற்று தனஸ்தானத்தை பார்க்குறாரு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட பணம், வர வேண்டிய பணம், எதிர்பார்க்குற பணம் இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் கிடைக்கும். ஒரு 50 நாளுங்க. 18/10/2025 அக்டோபர் 10லேருந்து அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 6 வரையும் இந்த சுமாராக ஒரு 50 நாள் வரும். இந்த நாளில் வந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம், நீங்கள் எதிர்பார்க்குற பணம், அதே போல் நீங்கள் எதிர்பார்க்காத பணமும் வரும். ஏன்னா ஆறாம் இடம் அது வந்து மறைமுகமாக வரக்கூடிய பணங்கள். நீங்கள் வந்து மறந்துட்டோ இல்லை உங்களுக்கு தெரியாமல் கூட யாராவது வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு இருக்கிற பணத்தை வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண வரவுக்கு வந்து உகந்த ஒரு இடம் இது போல் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இப்போ உச்சம் பெறக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. அந்த கடகராசி வந்து காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். அந்த 4ஆம் இடங்கிறது வீடு, இடம், நிலம், வாகனம், இப்படி சொல்லக்கூடியது வித்தை ஸ்தானம்பாங்க. அதை ஒரு கல்வியை சொல்லக்கூடிய இடம். அப்படிப்பட்ட ஒரு சுப காரியங்கள், சுப பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த கடகராசி. அங்கே தான் வந்து குரு பகவான் உச்சம் பெற்று உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கார். அப்போ சில பேருக்கு வீடு, இடம், நிலம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பணம் வர வேண்டியது இருந்ததுன்னா இந்த நேரத்தில் அந்த பணம் வரும். சில பேருக்கு வீடு, இடம், நிலம் இதெல்லாம் வந்து விற்றா நிறைய லாபம் கிடச்சி அந்த பணத்தை வச்சு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாக அதை விற்க முடியாமல் தடையாக இருந்தால் இப்போ அந்த இடமோ வீடோ நிலமோ விற்க நல்ல லாபத்துக்கு விற்று அது மூலமாக பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், கிடைக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் அந்த வாய்ப்புகள் வந்து கூடி வரும். அதே போல் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடம். 10ஆம் இடம் அப்படிங்கையிலே தொழிலில் வந்து உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் இருந்தால், இல்லை வருமானம் குறைவாக இருந்தால், சில பேர் தொழில் நடத்த முடியாமல் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து அந்த தொழில்லாம் திரும்ப நல்ல நிலைக்கு வரக்கூடிய நிலைக்கு வந்துடும். ஏன்னா இந்த குருவோட பார்வை வந்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வருது. அதனால் தொழில் வந்து ரொம்ப நல்லா அமையும். வருமானத்தெல்லாம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வாடிக்கையாளர்லாம் அதிகமாக வருவாங்க.
தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். அதே போல் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நடக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இந்த மாதிரி பல நல்ல அமைப்புகள் வந்து கும்பராசிக்கு இந்த தொழில் மூலமாக வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், நல்ல பலன்கள் அதிகம் உண்டாகும். சில பேருக்கு வேலையே இல்லாமல் இருந்திருக்கும். அந்த வேலை கிடைக்கக்கூடிய இந்த நேரம் வந்து வேலை கிடைச்சி அந்த வேலையும் பிடித்த வேலையை மாதிரி கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வையில் இருக்கிறதுனால. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக தொழில் ஆரம்பிக்கணும், ஏதாவது வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு அது தடையாக இருந்ததுன்னா இந்த நேரத்தில் அது தொழிலோ வியாபாரமோ ஆரம்பிக்கிறதுக்கு அந்த சாதகமான ஒரு நிலை வந்து அதுக்கான உதவிகள், அதுக்கான வழி எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். இந்த குருவோட பார்வையில் 10ஆம் இடம் இருக்கிறதுனால பொதுவாக கும்பராசிக்கு வந்து தொழிலோ வேலையோ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு வேலைக்கு போய் அந்த வேலை தடைப்பட்டு ரெண்டாவது வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். ஏன்னா அந்த தொழில் ஸ்தானங்கிறது காலபுருஷனுக்கு 8ஆம் இடமா இருக்குது. அதனால் அவங்க வந்து முதல் வேலையை வந்து இழந்து ரெண்டாவது வேலையில் தான் அவங்க பார்க்க முடியும். அப்படி அந்த மாதிரி பல கஷ்டங்களில் இந்த கும்பராசிக்காரங்க ஏதாவது கஷ்ட தொழில் வேலையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தால் இந்த வேலை வந்து இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இப்போ கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து தொழில் வேலையெல்லாம் முதல் வேலை கஷ்டத்தில் போய் அதுக்கப்புறம் ரெண்டாவது வேலை சரியாக வரும்னு சொல்கிறேன்னா அது ஒரு சிலருக்கு சரியாக வராது. ஏன்னா சில பேர் அரசு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் எடுத்தோன்னே அரசு வேலைக்கு தாங்க போயிட்டேன் அப்படிம்பாங்க, நான் வேறு வேலைக்கெல்லாம் போனதே இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் ஏதோ ஒரு தொழிலோ வியாபாரமோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுக்கு அதை விட்டுட்டு தான் வேலைக்கு வந்திருப்பாங்க, அரசு வேலைக்கு வந்திருப்பாங்க. இப்படி ஜாதகத்தில் சில விஷயங்கள் நுணுக்கமாக பார்த்தா தெரியும். அப்படிப்பட்ட இந்த குரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா இந்த 50 நாள் தொழில் வேலை வியாபாரத்துக்கு ரொம்ப ஒரு சாதகமான நிலையாக இருக்குது. அதே போல் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. இந்த பார்வையை 7ஆம் பார்வை. இந்த பார்வை எப்படின்னா அயன சயன சுகஸ்தானத்தை போகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. இதனால் அவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுன்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அதிகமாக வரும். அதே போல் அது சம்பந்தப்பட்ட உதவிகள், அதற்கான வழிகள்லாம் சுலபமாக கிடைக்கும். அதே போல் சிலருக்கு வந்து புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உதவிகள் கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கையில் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி. அதே போல் பல விஷயங்கள்லாம் மனநிறைவு உண்டாகும். ஏன்னா இந்த 12ஆம் இடங்கிறது மன நிறைவை சொல்லக்கூடிய இடம். அதே போல் நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம், உடல் சுகம் இதெல்லாம் கிடைக்கும் 12ஆம் இடத்தை பார்க்குற நிலையில். சிலருக்கு வந்து கோயில், இந்த மாதிரி தீர்த்த யாத்திரை, இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான புண்ணிய தேசங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். 12ஆம் இடம் வந்து குருவால் பார்க்கப்படுவதால், அதை விட அது கர்மஸ்தானம் என்பதால் 12ஆம் இடங்கிறது காலபுருஷனுக்கு அது 10ஆம் இடம் கர்மஸ்தானங்கிறதுனால நீண்ட தூரத்துக்கு உள்ள கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் தடைப்பட்டு இருந்ததுன்னா அது இந்த நேரத்தில் மிக சாதகமாக அமையும். அந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கான நிலைகள் வரும். சில பேர் வெளிநாடெல்லாம் போயிட்டு வருவாங்க. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகும். அதே போல் 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. இது ஒரு மிக ஒரு சாதகமான நிலை. ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம் அது தனம். அதை தான் பணத்துக்கு வருமானம் ஏதோ ஒரு வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். தடைப்பட்ட பணம் வரும். அதே சமயத்தில் ஏற்கனவே உள்ள வேலையில் ப்ரொமோஷன் கிடச்சி அதுக்கு சம்பள உயர்வு அந்த மாதிரி உருவாக்கும். சில பேருக்கு தொழில் வியாபாரத்தில் வருமானம் உருவாக்கும். ஒரு சிலருக்கு வந்து எக்ஸ்ட்ரா வருமானம் ஏதாவது கிடைக்கும். இப்படி வேலை தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்ல அப்புறம் எக்ஸ்ட்ரா வருமானம் இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார். அதே போல் குடும்பஸ்தானமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், சுபகாரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் யார் கல்யாணம் ஆகி இருக்கவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஏன்னா குரு பார்க்குறார், குழந்தை காரகன். புதுசாக யாரையாவது வீட்டுக்குள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா சில பேர் கும்பராசியில் பிறந்து பிள்ளைங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு வரன் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த வரன் அமையாமல் தடையாக இருந்திருக்கும். அந்த வரன் வந்து இந்த நேரத்தில் அமையும். பெண்ணாக இருந்தாங்கன்னா மாப்பிள்ளை அமைஞ்சிரும். அதே போல் பையனாக இருந்தாங்கன்னா பொண்ணு அமைஞ்சிரும். திருமணம் நடக்கும். வீட்டில் வந்து மங்கள காரியம் சுப காரியங்கள் நடக்கும். அதே போல் வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து கடன் வாங்கியிருக்கலாம், அந்த கடனை வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே போல் யாருக்காவது உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறான், அந்த உதவியை இந்த நேரத்தில் நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சந்தர்ப்பம் சாதகமாக இருக்கும். இப்படி குருவோட பார்வை வந்து உங்கள் கும்பராசிக்கு வந்து மிக சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த நேரத்தில் நல்ல பலன்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். இந்த குரு பெயர்ச்சி பொதுவாக கும்ப ராசிக்கு வந்து மிக நல்ல பலன்களையே தான் கொடுக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.